அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, மாமரங்களில் நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான காரியம் என்ன அப்படிங்கிறதான். நம்ம பல மாதங்களாக மாமர பராமரிப்பு பற்றி பேசிட்டு வரோம். ஏன்னா மாமரம்ங்கிறது சென்னை மாதிரியான நகரத்துலேயும் வீடுகளுக்கு பக்கத்தில் வச்சுருக்கோம், நம்ம தோட்டங்கள்லேயும் வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்ப வெளியில் நின்று ஒரு மரத்தை பார்க்குறப்ப மரத்தோட நடுத்தண்டு தெரியணுங்க. எப்படியாவது எந்த பக்கமாவது நின்று பார்க்குறப்ப நடுத்தண்டு தெரியணும். தெரியலன்னா அந்த மரம் கவாத்து பண்ண வேண்டிய நிலையில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு உங்களோட மாமரத்தோட கிளையோட நுனி பகுதியை உள்ளே நின்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். 5 கிளையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த 4வது 2வது இப்படி வெட்டணும். இந்த 2 கிளைகளை வெட்டிட்டிங்கன்னா இது 3 மட்டும் இருக்கும். அப்போ நிறைய வெளிச்சம் வரும். உங்களால் வெளியிலிருந்து நடுத்தண்டை பார்க்க முடியும். வெப்பம் உள்ளே போகும். வெப்பம் உள்ளே போச்சுன்னா நிறைய பூக்கள் வரும். நிறைய பூக்கள் வரும்போது உங்களுக்கு அந்த மாமரத்துலேருந்து அதிகமான லாபங்கள் கிடைக்கும். எதை வெட்டுறதுன்னு தெரியல அப்படிங்கிறது உங்களுடைய மிகப்பெரிய வெட்டணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அது எப்படி சுற்றி பார்த்தாலும் அக்டோபர் முதல் வாரத்துக்குள்ளே வெட்டிடணுங்க. அதுக்கு மேலே வெட்டவே கூடாது அந்த மரத்தை. ஒன்று அக்டோபர் முதல் வாரத்துக்குள்ளே வெட்டிடணும் அந்த கவாத்து பண்ணுறது. அதில் எதெல்லாம் வந்து இடைக்கிளைகள் இருக்கோ அதெல்லாம் வெட்டிடணும். தள்ளி தள்ளி இருக்கணும். நுனிப்பகுதி வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா அதோட நுனிப்பகுதியெல்லாம் தள்ளி தள்ளி இருக்கணும். ஒன்று கவாத்து பண்ணுங்க, அல்லது பண்ண வேண்டாம் விட்டுருங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். கவாத்து பண்ணிட்டோம்னா 2 காரியம் பண்ணணும். ஒன்று, சூடோமோனாஸ்னு ஒரு திரவம் இருக்குங்க, மெட்டாரைசியம்னு ஒரு திரவம் இருக்குங்க. ரெண்டையும் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 100 மில்லி, அதாவது 100 லிட்டர் தண்ணியில் ஒவ்வொரு லிட்டர் கலந்துட்டு, அது கூட மீனமிலமோ பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ 2 லிட்டர் கலந்துட்டு வெட்டி முடிஞ்ச உடனே அன்னைக்கோ அல்லது அடுத்த நாளோ தெளிச்சிடணுங்க. ஸ்ப்ரே பண்ணிடணும். கண்டிப்பாக பண்ணணும். பண்ணலைன்னா என்ன நடக்கும்? இந்த வெட்டின பகுதி இருக்கு இல்லைங்களா, அது வழியாக அதோட சத்து திரவங்கள் வழிய ஆரம்பிக்கும். ஒன்று, அது அப்படி வலியும் போது அதன் மூலமாக பூஞ்சை நோய்கள் வரும். அந்த இடம் வெட்டப்பட்டதுனால வண்டு போய் உக்காந்து முட்டை போட்டு புழுவாகி ஓட்டை போட்டு உள்ளே போயிடும்.
இது இந்த ரெண்டு காரியமும் வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் நம்ம இது ரெண்டையும் தெளிக்கணுங்கிறோம். உங்கள் ஊருக்கு நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்க கடைகள்லேயே கிடைக்குங்க. நாங்கள் எங்கே கிடைக்குங்கிற நம்பரும் உங்களுக்கு தர்றோம். தாராளமாக இதை செய்யணும். ஆனால் கண்டிப்பாக செய்யணும். இந்த கவனம் மட்டும் வச்சுக்கோங்க. நான் திருப்பி சொல்கிறேன், 1 செப்டம்பர் மாதத்தில் இந்த வேலையை முடிச்சிருங்க. அக்டோபருக்கே போகக்கூடாது. உங்களுக்கு கவாத்து பண்ணக்கூடிய விஷயம் தெரிந்தவர்கள் வேணும்னாலும் எங்களை கேளுங்க. கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க, நம்பர் அனுப்புகிறேன். அவங்கள கூப்பிட்டு வச்சு கூட கவாத்து பண்ணிக்கோங்க. அல்லது உங்கள் பகுதியில் இருக்கவங்கள வச்சு பண்ணுங்கள். எப்படி பண்ணணும்னு திருப்பி கூட கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆனால் எதுவாக இருந்தாலும் செப்டம்பர் மாத கடைசிக்குள்ளே பண்ணிடணும். நீங்கள் அதுக்கப்புறம் போனீங்கன்னா டிசம்பர் மாதம் கடைசியில் நமக்கு பூக்கணும். அதுக்கு முன்னாடி 3 மாதம் தேவை. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதம் வேணும். அப்போ தான் இலைகள் புது இலை வந்து முத்தி அதுக்கப்புறம் பூ வரும். இப்போ நீங்கள் வந்து லேட்டாக வெட்ட வெட்ட பூ தள்ளும் அல்லது பூ வராது. அந்த கவனம் வச்சுக்கோங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பொதுவாக கவாத்து அப்படிங்கிற விஷயத்த செப்டம்பர் மாத கடைசிக்குள்ளே பண்ணிடணும். ரைட்டுங்களா? இது எந்தெந்த வகை பயிர்களுக்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, பூக்கக்கூடிய தன்மை உள்ள, காய்க்கக்கூடிய தன்மை உள்ள அந்த பயிர்களுக்கெல்லாம் சின்னதுலேருந்து எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் அந்த மரம் வரையிலும் நம்ம இந்த காரியத்தை பண்ணணும். கவாத்துங்கிற இந்த பணியை பண்ணணுங்க. அதே மாதிரி இந்த சூடோமோனாஸ் மெட்டாரைசியம்ங்கிற திரவத்தை தெளிக்கணும். அதை எப்படி தெளிக்கணும்னா, மரத்தோட வெளிப்பகுதியில் தெளிக்கிறது மட்டும் இல்லாமல் நடுத்தண்டில் ஒரு சில நேரம் அந்த பட்டைகள்லாம் தூக்கிக்கிட்டு நிற்கும். அது மரத்தோட ஒரு கிளை இருக்குன்னா அந்த கிளையோட உள்ள பள்ளம் இருக்கும். இதிலெல்லாம் படுற மாதிரி தெளிக்கணுங்க. ஏன்னா அதில் தான் பூச்சிகள் உட்காந்து தண்டு துளைப்பான் வரும். ஒரு கிளையே செத்து போகிற மாதிரிலாம் வரும். அதனால் ரொம்ப கவனம் வச்சு பட்டைகளுக்கு இடையில, பள்ளத்தில், ஓட்டைகளில் நல்லா படுற மாதிரி அடித்து விட்றணும். சரிங்களா? கவனித்து செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம்.